ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லு.
சரிங்க.
இது வந்து நாலு பல்லு.
சரிங்க.
இதுவும் நாலு பல்லு.
ம் ம்
இதுவும் நாலு பல்லு. அது ஆறு பல்லு. மாடு வந்து தரத்தை பொறுத்து தான் பால் கறக்கும். மாடு பெரிய மாடு இருந்தாலும் பால் கறக்க போகிறதில்ல.
ம் ம் ம்
அதோட ஜாதி இனம் மடி.
நாங்கள் வந்து புண்ணாக்கு தண்ணி வைப்போம், புண்ணாக்கு வைப்போம், தீவனம் குச்சி தீவனம் வைப்போம்.
புண்ணாக்கு. ஓகே. ஆ ஆ எவ்வளோ வைப்பீங்க
ஒரு ரெண்டு கிலோ வைப்பேன் நான் ஒரு வேளைக்கு.
ஒரு நேரத்துக்கு? அந்த பன்னெண்டு லிட்டர் கறக்கிற மாட்டு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க. அப்புறம்
பூசா வைப்போம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
நம்ம நேற்று வந்து சனிக்கிழமை நேற்று வந்து ஃபார்மில் மாடுகள் வந்து எடுத்திருந்தோம்.
ஆமாங்க, லோக்கலில் எடுத்து.
இன்றைக்கி நம்ம வந்து சிந்தாமணி சந்தை வந்து மாடுகள் எடுத்திருக்கோம். என்ன காரணத்தால்?
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நாலு அஞ்சு அஞ்சு மாடு நிற்க வச்சிருக்கீங்க.
இல்லை, இன்னும் அஞ்சு மாடு அங்கே இருக்குது.
ஆ
அது அப்புறமா எடுத்துடலாம், செப்பரேட் செப்பரேட் எடுத்துடலாம்ண்ணா. இது வந்து அஞ்சு மாடு ஒரு பார்ட்டிக்கு போகுது.
ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணே.
இது அஞ்சு மாடு வந்து நாகர்கோவில் போகுதுண்ணா.
அஞ்சுமே என்ன செலக்டடாக இப்படி தான்ப்பா இருக்கணும் மாடு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாங்க. மாடுன்னா இப்படி தான் இருக்கணும்.
ஆ ஆ
மாடு மடி பாருங்கள், காம்பு பாருங்கள், எல்லாம் தலைச்ச மாடு தான். ரெண்டு பல்லு நாலு பல்லு மாடு தான் எடுத்திருக்கு.
ஆ
எல்லாமே ஒரு மாடு வந்து இருபத்தஞ்சி லிட்டர்லேருந்து முப்பது லிட்டர் வரையும் கிடைக்கும் மாடுங்க.
ஆ ஆ
எல்லாம் தரமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ம்
எல்லாம் எத்தனாவது வீத்து, என்ன பல்லுங்கண்ணே?
அண்ணா இது வந்து ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லு.
சரிங்க
இது வந்து நாலு பல்லு.
சரிங்க.
இதுவும் நாலு பல்லு.
ம் ம் ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இதுவும் நாலு பல்லு. அது ஆறு பல்லு. ம்
விலையெல்லாம் எவ்வளோ வந்துச்சுண்ணே தோராயமா?
அண்ணா விலையெல்லாம் தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சுங்கண்ணா.
தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்துச்சு. ஸோ எப்பயுமே வந்து எக்ஸாக்டாக விலையை சொல்ல மாட்டேங்க.
ஆமாங்க.
தொண்ணூறுரூவாய்க்கு மேலே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே.
ஆமாம், ஏன்னா இதில் ரெண்டு மாடு ஜோடி எடுக்கும்போது பெரிய மாடு ஒன்று சின்ன மாடு ஒன்று கலந்து எடுக்கிறனால கரெக்டாக அந்த விலையை ஆவரேஜ் பண்ணி சொல்ல முடியாது.
ஆ ஆ
அதுதான். இதெல்லாம் பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் தாராளமாக கறக்கும். இங்க பாருங்கள், மடி பாயிண்ட் பாருங்கள் எப்படின்னு, காம்பு பாருங்கள், நல்லா ஒரு சாதுவு பாருங்கள்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ ஆ ம் உங்களோட பெருசாக இருக்க மாட்டேதுங்கண்ணா மடி.
ஆமாண்ணா இருக்குண்ணா. இது பாருங்கள், இது எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாடு பாருங்கள் எப்படின்னு பாருங்கள்.
ஆ ஆ ஆ
இந்த மாடு வந்து இப்போ காலையில் தான் கன்று போட்டிருக்கு.
ஆ ஆ ம் ஏன்னா இப்போது மடி வந்து நல்லா பெருசாக இருக்காங்க.
ம் பாருங்கள். ம்
நம்ம ஏற்கனவே இப்போ நிறைய நிறைய இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அவங்க வாங்கிட்டு போன கஸ்டமர் திரும்ப வந்து வாங்கும்போது அவங்க அவங்க மாடம் எவ்வளோ பால் கறக்குதுன்னு கேட்டிருப்போம். அவங்க இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் பால் கறக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க.
நான் எல்லாமே தாராளமாக கறக்கிற மாடு தான் நம்ம எடுத்து கொடுப்போங்கண்ணா.
ஆ ஆ
எல்லாமே காம்பில் நல்லா பெஸ்ட்டான மாடு தான் எடுத்து கொடுப்போம்.
ஆ ஆ சரிங்க. இப்போது உருவத்து உருவம் இருக்குல்ல, ஹைட் இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த நீங்கள் உங்கள் பக்கத்தில் நிற்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் வெயிட்டாக இருக்குது. அதே போல் மடி வந்து பெருசாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
அதை அதை தாண்டி இங்கே சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடு வந்து நல்லா மடி செட்டு செமையாக இருக்குது.
ம்
ஒரு குறிப்பிட்ட சைஸ் தான் இருக்குங்க.
ம் ம் ம்
அது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்க? எவ்வளோ பால் கறக்கும் ரெண்டுத்துக்கும்?
அண்ணா டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்கண்ணா. இதில் வந்து மாடு வந்து தரத்தை பொறுத்து தான் பால் கறக்கும்.
ஆ
மாடு பெரிய மாடு இருந்தாலும் பால் கறக்க போகிறதில்ல.
ம் ம் ம்
அதோட ஜாதி, இனம், மடி அமைப்பு அதை வச்சு தான் பால் கறக்க முடியும்ண்ணா.
ம் ம்
இதெல்லாம் பாருங்கள், இது மாடு பாருங்க, இல்லை மாடு கொஞ்சம் இளப்பா தெரியும்.
ம்
இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கிடைக்கும்.
ஆஹா.
காம்பு பாருங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு வந்து பாருங்க. வாங்க காம்பு வந்து பாருங்கள், வாங்க.
ம்
குவாலிட்டி தானே மாடு, நல்லா குவாலிட்டி பாருங்கதா.
ஆஹா. ம்
இந்த அளவுக்கு இதெல்லாம் மடி தான் அங்கே பாருங்கதா.
ம்
இந்த ஃப்ரீ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு லோடிங் ஆகும்.
சரிங்கண்ணே.
நம்ம தீவனம் கொடுக்குற அளவுக்கு பால் கிடைக்கணும்.
ம் ம்
எல்லா மாடுமே அப்படி தான். இந்த மாடு பாருங்கள், நாலு காம்பு பாருங்கதா.
ம் ம்
இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், காம்பு பாருங்கள் எப்படின்னு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ம்
இந்த மாடு நாலு காம்பு பாருங்கள். எல்லாமே காம்பு அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும்னா.
ம்
ரெண்டாவது ஃபார்முக்கு வேணும்னா நூறு பர்சன்ட் கேரண்டி எடுக்கலாம்ண்ணா.
ம் ம்
இது பாருங்கள் பெஸ்ட்டு குவாலிட்டி பாருங்கண்ணா.
ஆ
இந்த மாடு பாருங்கள், இப்போ தான் கன்று போட்டிருக்கு, இன்னும் பால் மொதல் பால் எடுக்கல.
ம் ம் ம்
மா எந்த அளவுக்கு மடி காம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நாலு பல்லு தான், தலையீத்து மாடு தான்.
ம் ம்
தலையீத்துல ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கிடைக்கும்.
ம் ம் ஆஹா.
அது பாருங்கள், அது ஆறு பல்லு. இதோட செப்பரேட்டாக பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள்.
ஆஹா. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா இப்போ பல்லு வச்சு நம்ம மாடு எடுக்கிறோம் இல்லையா?
ம்
ரெண்டு பல்லு எடுக்கிற மாட்டுக்கும் ஆறு பல்லு எடுக்கிற மாட்டுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணே?
அண்ணா ஒன்றும் வித்தியாசம் கிடையாதுண்ணா. இது வந்து கொஞ்சம் லேட்டாக செனை நிற்கிற காரணம் தான், வேறு எதுவும் கிடையாது.
ஆ ஆ.
ஆ இது பாருங்கள் பாருங்கள் மாடு பெரிய மாடு தாங்கண்ணா, சின்ன மாடு இல்லை.
இப்போ ஒரு நல்ல பெரிய சைஸ் மாடு ஒன்று பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
அதனால தான் பாருங்க, ஏன்னா குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் பாருங்கள் நல்லா பெஸ்ட் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆஹா. ம் ம்
இருபத்தஞ்சி லிட்டர் அந்த சாதாரணமாக கறக்குங்கண்ணா.
ஆஹா.
ஒரு பண்ணைக்கு லாங் லைஃப் பால் கிடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நல்ல தரமான மாடுங்கண்ணா.
இந்த ஹெச்எஃப் மாடுகளுக்கு பெருசாக வந்து சுழியெல்லாம் பார்ப்பாங்களா?
ஆனால் சுழி பார்ப்பாங்கன்னா ஒரு பத்து மாட்டுக்கு மேலே போய்ட்டு சுழி பார்க்க தேவையில்லண்ணா, ஃபார்ம் ஆயிடுது.
பத்து மாட்டுக்கு மேலே வச்சா பார்க்க தேவையில்ல, பத்து மாட்டுக்குள்ளே இருந்தால் சுழி பார்க்கணும் அப்படி நீங்களே சொல்கிறீங்க.
ஆமாங்க ஆமாண்ணா. இல்லை நிறையா இல்லை நிறையா அப்படி தான் ஃபார்முங்கும் போது எல்லாமே வருங்கண்ணா.
நீங்களே சொல்கிறீங்களா?
நம்மக்கிட்ட வந்து கண்ணு போட்டால் சுழின்னு தான் நம்ம இது பண்ணிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான்.
ஆ ஆ.
ம் ஓகேண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்க பால் தரலாம் நல்லா இருக்காங்க இல்லைங்களா?
எல்லாமே நல்லா இருக்கு பாருங்கள். பால் நரம்பு பாருங்கள், எந்த அளவுக்கு ஹோல்ஸ் பாருங்கள், நரம்பு பாருங்கடா.
ஆ ஆ. ம் ம். இது எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
இது வந்து இப்போ மூணாவது ஈத்துங்கண்ணா, கண்ணு போட்டால் மூணாவது ஈத்துங்கண்ணா.
இப்போ கண்ணு போட்டால் மூணாம் ஈத்து. அடேங்கப்பா, என்ன நீங்களாம் ரெண்டு ரெண்டு ஈத்து ரெண்டு ஈத்துன்னு தான் சொல்லிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் மூணாவது ஈத்து சொல்லிட்டீங்க.
இல்லை ஏ அவங்க விருப்பப்பட்டு பாட்டி விருப்பப்பட்டாங்க, நம்ம எடுத்து கொடுத்துருக்கண்ணா.
ஆ ஆ. சரிங்கண்ணா சரிங்கண்ணே.
நம்ம ரெஃபர் எல்லாமே ஃபஸ்ட்டு செகண்டு தான்.
ஆ ஆ. இப்போ கஸ்டமராக விருப்பப்பட்டு வாங்கினால இப்போ மூணாவது ஈத்து.
ஆமாங்க.
ம். அண்ணா இப்போ கையில் வந்து ரெண்டு மடி செட்டு உள்ள மாடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணா, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணா இதுன்னு?
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து நாலு பல்லு மாடுங்கண்ணா.
சரிங்க. ரெ ரெண்டுமே நாலு பல்லு மாடு, ரெண்டுமே தலையத்தான் எப்படிங்க?
ரெண்டுமே நாலு பல்லு தான். ஆமாண்ணா, ரெண்டுமே தலை நாலு பல்லுண்ணா.
தலையத்துல இந்த அளவுக்கு மடி வருமா?
வருங்கண்ணா, கண்டிப்பாக வருங்கண்ணா. ஜாதி மாடுங்கண்ணா.
ஆஹா. இவங்க கலர் கலரெல்லாம் ஃபார்ம் கேட்டு போகிறாங்க.
ஃபார்முக்கு ஃபார்முக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா.
இவங்க கலர் வந்து most of the major colour வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலராக இருக்காங்க.
ஆமாண்ணா, இது வந்து திருநெல்வேலி கொஞ்சம் சூடான ஏரியாங்கண்ணா.
ஆ ஆ.
அதனால் வந்து அங்கே அந்த சைடு எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா தாங்கண்ணா.
இவங்க என்ன இப்போ இந்த அளவுக்கு மடி இருந்தால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி வரும். கண்ணு இப்போ தான் போட்டாங்களா?
ஆமாங்கண்ணா.
கன்று இப்போ போட்டு ஒரு மணி நேரம் தான் ஆகுதுண்ணா. பொட்டை கன்று பொட்டை கன்று வாண்ணா.
ரைட் சைடு இருக்கிற மாடு இப்போ தான் கண்ணு போட்டாங்க இல்லைங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு இப்போ தான் கண்ணு போட்டாங்க, ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா, பொட்டை கன்று ஆமாண்ணா.
இவங்க சென மாடு இல்லைங்களா? இவங்க எப்போ கண்ணு போடுவாங்க? எத்தனை நாள் இருக்கும்?
இவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குண்ணா.
ஒரு வாரம் டைம் இருக்குங்க. நல்லா மடி செட் இல்லைங்களா?
ம் பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டிண்ணா மாடுங்க.
ம் ம் முகலட்சம்லாம் எப்படி இருக்காங்க?
ரெண்டுமே நல்ல லட்சணம்ண்ணா. பாருங்க வாங்க.
ஆஹா,
நாலாவது பல்லு இப்போ தான் முளைக்குதுண்ணா.
நாலாவது பல் இப்போ தான் போடுறாங்க.
நாலு பல்லு கணக்கு.
சரிங்க சரிங்க. ஆஹா
நல்ல தரமான மாடுங்கண்ணா. இது மாதிரி வேணுன்னா நல்லா ஃபார்முக்கு எடுத்துக்கலாம்ண்ணா மாடுங்க.
ம் ஆஹா சரி சரி. அவங்க என்ன பக்கத்தில் நின்று அப்படியே ஆஹா பக்கத்தில் ஒன்றுமே தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
நல்லா ஜாதி மாடுங்கண்ணா பாருங்க. இவங்களும் நாலு பல்லு தாண்ணா.
ஆ அப்படியே ஒன்றுமே தெரியாம அப்பா நான் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லடா அப்பா அப்படின்ற மாதிரியே இருக்காங்க.
பாருங்க.
சரி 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 சரிங்க சரி. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்ன?
அண்ணா வணக்கண்ணா. சுந்தரமூர்த்தி.
என்ன ஊரில் வந்துருக்கீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியிலேருந்து வந்துக்கிறோண்ணா.
ஆஹா சரிங்க சரிங்க. இப்போது சக்தியான்கிட்ட நீங்கள் மூணு மாடு வாங்கியிருக்கீங்க, மூணு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. மாடெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணியிருக்காரு?
மாடெல்லாம் நல்லா தான் செலக்ட் பண்ணிக்கிறாருண்ணா.
ஆஹா சரிங்க. இப்போ நீங்கள் சிந்தாமணிக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லைண்ணா, இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கிறோம்.
சந்தை எப்படி இருக்குங்கண்ணே?
சந்தையெல்லாம் நல்லா இருக்குண்ணா மாடுங்கெல்லாம்.
ஆ ஆ
அதனால தான் நான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம்.
சரிங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட ஹெச்எஃப் மாடு ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்கண்ணா, ஜெர்சி இருக்குது.
ஜெர்சி இருக்குங்க.
ஆ,
ஜெர்சி எவ்வளோ பால் கறக்குறாங்க வீட்டில்?
குறைஞ்சது ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறக்குதுண்ணா.
பன்னெண்டு பதிமூணு லிட்டர் ஒரு நாளைக்குங்களா ஒரு நேரத்துக்கு?
ரெண்டு வேளைக்கும் கறக்குதுங்கண்ணா.
ரெண்டு வேலைக்கும் சேர்த்து பன்னெண்டு பதிமூணு சொல்கிறீங்க.
ம், ஆமாங்கண்ணா.
ஸோ கிராஸ் பிரீடு இல்லைங்களா?
ஆ, கிராஸ் பிரீடுண்ணா.
இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இவங்க இருபத்தஞ்சி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
குறைஞ்சது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுனா கறக்கணும்.
ஆ ஆ
அதனால தான் நாங்கள் வாணியம்பாடியிலேருந்து இங்கே வந்திருக்கிறோம் மாடு வாங்க.
ஆ கறக்க நம்பிக்கை இருக்குங்களா?
ஆ, நம்பி இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
சரிங்க. எவ்வளோ ஃபீடிங் மெத்தடெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுமா? எப்படி ஃபீட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்ன ஃபீட் கொடுப்பீங்க?
ஆ, தெரியுங்கண்ணா. என்ன தீனி வைக்கிறதுங்களா கறக்கிறதுங்களா?
ஆமாம் ஆமாம். பசுந்தீவனம் என்ன கொடுப்பீங்க? அடர் தீவனம் என்ன கொடுப்பீங்க? உலர் தீவனம் என்ன கொடுப்பீங்க?
உழவர் தீவனம்னா மாட்டு தீவனம் போடுவோண்ணா.
மாட்டு தீவனம் அதுதான் என்ன என்ன என்னன்னு கொஞ்சம் பிரித்து சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து புண்ணாக்கு தண்ணி வைப்போம், புண்ணாக்கு வைப்போம்.
புண்ணாக்கு ஓகே. ஆ
தீவனம் குச்சி தீவனம் வைப்போம்.
எவ்வளோ வைப்பீங்க
ஒரு ரெண்டு கிலோ வைப்பேண்ணா ஒரு வேளைக்கு.
ஒரு நேரத்துக்கு? அந்த பன்னெண்டு லிட்டர் கறக்கிற மாட்டு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க. அப்புறம்
ஆ, பூசா வைப்பேண்ணா.
பூசா ஓகே, அது எத்தனை கேஜிங்கண்ணே?
அது ஒரு அஞ்சு கேஜி வைப்பேண்ணா.
சரிங்கண்ணே. அப்புறங்கண்ணே
அதோட கேவுரு மாவு கூழ் மிக்ஸ் பண்ணி வைப்பேண்ணா.
கெவுரு மாவு கூழ் வைக்கிறீங்க.
ஆ, ராகி மாவு.
ஓகே, அதை வைக்கலாமா?
ஆ, வைக்கலாங்கண்ணா.
நீங்கள் வைக்கிறீங்க. மாடுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது வருதா?
இல்லை, எதுவும் வரதில்லண்ணா.
வயிறு உப்பசம், கழிச்சல் அந்த மாதிரி எது இது வரைக்கும் வந்ததில்லை.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் வரதில்லை.
அளவோட வைக்கிறீங்களா? எவ்வளோ கொடுப்பீங்க?
குறைஞ்சது ஒரு மாட்டுக்கு ஒரு கேஜி வைப்பேண்ணா ஒரு வே ஒரு டைமுக்கு ஒரு கேஜி.
ஒரு டைமுக்கு ஒரு கேஜி வைப்பீங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. சக்தி கிட்ட புதுசாக மாடு வாங்குறவங்க வாங்கலாமா எப்படிங்கண்ணே?
ஆ, வாங்கலாங்கண்ணா.
நல்லா வாங்கி கொடுக்குறாருங்களா?
ஆ, வாங்கி கொடுத்துக்கிறாருண்ணா.
சந்தையில் நீங்கள் இது செலக்ட் பண்ண மாட்டீங்களா? சக்தி அண்ணா வாங்க இதுதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு எப்படி?
நாங்களே செலக்ட் பண்ணி அவர்களை வாங்கி கொடுக்க சொன்னோம்.
சரிங்க. இன்கேஸ் நீங்கள் செலக்ட் பண்ண மாடு ஏதோ சரியில்லை கிரியில்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னாரா? ஏதாவது?
இல்லை, எதுவும் சொல்லலாம்.
ஓகே, நீங்கள் நீங்களே நல்ல மாடு தான் செலக்ட் பண்ணீங்க.
நாங்களே செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்க சொன்னோம்.
நீங்களும் நல்ல மாடு தான் செலக்ட் பண்ணீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. சக்தி அண்ணன்கிட்ட இந்த மாடு வந்து இந்த பிரச்சனைலாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தெளிவாக கேட்டிங்களா?
அது கேட்டிருக்கிறேண்ணா.
ஆ
எந்த ப்ராப்ளமும் வரும்னு சொல்லிக்கிறாரு.
ஆ எப்படி சால்வ் பண்ண என்னதுன்னு சொன்னாருங்களா?
ஆ சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ஹச்எஃப் மாடு கொஞ்சம் பார்த்து பதமாக கையாளணுங்க.
ஆ சரிங்கண்ணா.
நீங்கள் வச்சிருக்கிற அந்த கிராஸ் பீடு மாடு மாதிரி இது கிடையாதுங்க.
ஆ சரிங்கண்ணா.
பார்த்து பார்த்து பார்த்துக்கணுங்க. சரிங்க சரிங்க சரிங்க.
சரிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ நன்றிங்க.
அண்ணா உங்களுடைய தொடர்பு என்ன சொல்லிவிடுங்கண்ணே.
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. பத்து எழுபத்தஞ்சு. இதை வா இதில் வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணா. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரி.
ஆ
இந்த மாடு வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து பார்ப்போம்ண்ணே, எப்படி போகிறாங்க, எவ்வளோ பார்க்குறாங்க, கொஞ்சம் ஃபாலோப்பில் வச்சுக்கோங்க.
ஆ
எப்படியா இருந்தாலும் உங்கள்கிட்ட ஃபாலோ சொல்கிறாங்க தான் கஸ்டமர் வாங்கிட்டு போனாங்க இல்லைங்களா, ஃபீட்பேக் இருக்குது.
ஓகேண்ணா. கண்டிப்பாண்ணா. ம் ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஃபோன்.